Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் மாரியம்மன் கோவில் பண்டிகைங்க. அந்த கோவில் பண்டிகைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நானும் சமர் அண்ட் என்னோடய ஹஸ்பண்ட் 3 பேரும் சேர்ந்து வந்திருந்தோம். சமர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா மிக்கி மவுஸ் ஜம்பிங் பலூன் இருக்குல்ல, அதுதான் விளையாட சொல்லி கேட்டால். எந்த கோவிலுக்கு போனாலும் சரிங்க, கோவிலாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலுமே இந்த பலூன் இருந்தால் ஃபஸ்ட்டு அவன் ப்ளே பண்ணுறது இதுவாக மட்டும்தான் இருக்கும். சரி ஓகே டிக்கெட் வாங்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போய் டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்ங்க. நாங்கள் ஸ்டார்டிங் சம்மரை கூட்டிகிட்டு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா இது 30 ரூபாயில இருந்தது. இப்போ வந்து படிப்படியாக ஏறி 60 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. இதே பெரிய ராட்டினந்தூரி நாங்கள் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா 50 ரூபாயில இருந்தது. இப்போ அது 100 ரூபாய்க்கு இருக்குது. கோவில் பண்டிகை 3 நாள் செலிப்ரேட் பண்ணுவாங்க. 3 நாளுமே இது எல்லா கடைகளுமே அப்படியே தான் இருக்கும். எங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இதே 2-3 பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரேட் கொடுத்து விளையாடணும்னா 3 நாளைக்கு 3000 ரூபா கொண்டு போனால் கூட பத்தாதுங்க இங்கே இருக்கிற ரேட்டுக்கு. குழந்தைங்க எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா கேம்ஸாகவே தான் இருக்கும். ராட்டினாந்தூரிக்கு சின்னது இருக்கும், பெருசு இருக்கும், இந்த மாதிரி பலூன் கேம்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த கப் அண்ட் சாசர் மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும். அதனால் பசங்க எது பார்த்தாலுமே விளையாட தான் தோணும். அதனால் பண்டிகைனாவே பசங்க ஜாலியாக இருப்பாங்க, அம்மா அப்பா தாங்க கதறுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மாரியம்மன் கோயிலோட தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் தான் பூ மிதிக்கிறீங்களா, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் பூ மிதிப்பாங்களாம். வீடியோவில் பார்க்கும்போது இந்த தண்ணி உங்களுக்கு சுத்தம் இல்லாத மாதிரி தெரியும். பண்டிகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லா தண்ணியுமே சுத்தப்படுத்திடுவாங்க. பின்னையே இவ்வளோ கலங்களாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ பூ மிதிக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி மஞ்சள் தலையில் கொட்டி அதுக்கப்புறம் தண்ணியில் மூழ்கி இருந்துச்சு தான் இங்கே போய் பூ மிதிப்பாங்க. அதில் இருக்கிற மஞ்சள் தாங்க இந்த தண்ணியில் இருக்கிறது. அது இல்லாமல் இந்த தண்ணிக்குள்ளே மீன்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு மேலேருந்து வீடியோவில் பார்க்கும்போது இந்த தண்ணி கொஞ்சம் சுத்தமாக இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் எல்லா வருடமுமே இந்த தண்ணீரை சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் தான் இந்த பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த குளத்துக்கு பக்கத்தில் தாங்க பொங்கல் வைக்கிறீங்களா வைப்பாங்க. இதுதாங்க எங்கள் ஊரில் இப்போ புதுசாக கட்டின லைப்ரரி. சம்மர் விளையாண்டு முடிச்சிட்டாங்க. சரி வாடான்னு சொல்லிட்டு அடுத்தது உள்ளே என்ன கேம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வண்டி இருந்தது. சரி ஓகே ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கோன் வாங்கிட்டோம். நாங்கள் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு பண்டிகை இதுதாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கோவில் எல்லாமே சுற்றி பார்த்தேன். இது மட்டும் இல்லை, இங்கே எங்கள் ஊரில் செலிப்ரேட் பண்ண எல்லா பண்டிகையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நாளுமே வரும். இது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே நாள் போனோம், கோவில் சாமி கும்பிட்டோம், பொங்கல் வச்சிட்டோம், கடையில் வாங்கிட்டு வந்துடுவோம், அப்படி தான். ஆனால் இங்கே எல்லா பண்டிகையும் பார்த்தீங்கன்னா 3 நாள் இருக்குது. இங்கே 3 நாளுமே போய் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சமர் ராட்டினந்தூரி ஆடுறான்னு சொன்னால் சரி ஓகே வாடான்னு சொல்லி சின்ன ராட்டினந்தூரி கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா பெரிய ராட்டினந்தூரி தான் என்னையும் கூப்பிடுவான், நான் வரல அதனால் நீ மட்டும் போடான்னு சொன்னதால ஓகே சரின்னு சொல்லிட்டு குட்டி ராட்டினந்தூரி ஆடி முடிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம், அதில் வந்து ஒரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே தோல் கை உடம்பு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அறுத்துக்கிட்டு அது ஒரு மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. இது வேணும் பிடிச்சிங்க, இந்த மாதிரி காசு போடுறது தான் அவங்களுக்கு செலவுக்கு காசே, அதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்க. இப்படி பண்ணி சம்பாதிக்கணும்னு இல்லைங்க. இது மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது. ஆனால் இங்கே பண்ணுறதை பற்றி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அண்ட் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து கோயிலுக்கு உள்ளே போனோம். இங்கே நிறைய கடைகள்லாம் இருந்தது. இன்னும் அப்படியே உள்ளே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா கார் அப்படியே சுற்றி விடுவாங்க. அது சம்மர் எப்பயுமே விளையாடுவான். அதுக்காக உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே தேடி போயிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே செம க்ரௌடுங்க. இதுதான் பெரிய ராட்டினந்தூரி. இங்கே 2 ராட்டினந்தூரி இருக்குது. இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே இங்கே ஒரு ராட்டினந்தூரி இருக்குது. இன்னும் உள்ளே போனால் அங்கே ஒரு ராட்டினந்தூரி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே ஃபுல் க்ரௌடுங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் நடந்து போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சுங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஜாதகம். இது நாங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணோம். சம்மருக்கு ஜாதகம் பார்க்க வச்சோம், ஓரளவு சொன்னாங்க. இது நம்ம அங்கேருந்து பார்த்தோமா அந்த ராட்டினந்தூரிக்கு இன்னும் உள்ளே போனால் இன்னொரு ராட்டினந்தூரி இருக்குது. ஆனால் நாங்கள் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு க்ரௌடில் மாட்டிக்கிட்டோம். இந்த கூட்டத்தில் நான் ஒரு பக்கம் போயிட்டேன், சரவணனும் சமரும் ஒரு பக்கம் போயிட்டாங்க. ஒரு 15 மினிட்ஸ் தேடி பார்த்துட்டு கடைசியாக ஃபோன் பண்ணி தான் பார்த்தா இவங்க மறுபடியும் ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு ஃபேமிலிக்கெல்லாம் கை கிழிச்சிட்டு இருந்தாங்க இல்லைங்க, அங்கேயே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வளைஞ்சு நான் அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டு நான் வந்தேன். அப்படி அந்த பக்கமே நாங்கள் போகலை, ஏன்னா அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் திரும்பி வந்துட்டோம். நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டேஜில் தாங்க கலை நிகழ்ச்சிலாம் நடத்துவாங்க. சரி ஓகே, ரொம்ப க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு சம்மருக்கு பொம்மை மட்டும் வாங்கிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு கடை இருந்தது. அங்கே அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மை இருந்தது. சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போய் நாங்களும் நிறையா பொம்மை பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் அப்படியே எனக்கு என்னாச்சும் சிக்குதான்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். அண்டு இந்த விநாயகர் ஸ்டாச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்துட்டு நாங்களும் லைனாக அவனுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் அந்த கடையில் எதுவுமே அவன் பிடிக்கலன்னு சொல்லிட்டான். சரி ஓகே வாடா அடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோவில் இருக்க டைரெக்ஷன்லேயே மறுபடியும் உள்ள கூட்டத்துக்குள்ளேயே பூந்து போனோம். கோவிலுக்கு போனாவே பொம்மை வாங்குவாங்க. ஆனால் அந்த பொம்மையை வச்சு 2 நாள் தான் விளையாடுவான். ஒன்று உடச்சி போட்டுருவான், இல்லைன்னா அது எங்கே இருக்குன்னு அவனுக்கே தெரியாது. ஆனால் மறுபடியும் நோம்பினா மறுபடியும் பொம்மை வாங்கியே தான் ஆவான். அதை வச்சு என்ன தான் பண்ண போகிறோம் தெரியல. ஆனால் கோவில் பண்டிகைனா அவனுக்கு பொம்மை வேணும். அதனால நாங்களும் தேடி கடை கடையாக இதை தேடி அலைஞ்சோம். நாங்கள் இதோட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடை மட்டும் தான் உங்களுக்கு தெரிஞ்சிது. நாங்கள் அதுக்கப்புறம் 3வது 4வது கடை போய் இது 5வது கடைங்க நாங்கள் வந்த கடை. ஏன்னா இங்கே இருக்க எல்லா பொம்மையுமே சம்மர் சின்ன வயசுலேருந்து விளையாண்ட பொம்மையே தான். அண்டு பாதி பொம்மை வந்து பொண்ணுங்க விளையாடுற பொம்மை, இவன் பையன், அதனால் அதுவும் வேண்டாமா. நானும் டிஃப்ரெண்ட்டாக எவ்வளோ தேடி பார்த்துட்டேன். கேம்ஸில் எவ்வளோ ரேட் அதிகமோ அதே மாதிரி தாங்க பொம்மையும். எல்லா பொம்மையுமே ரேட் அதிகமாக தான் இருக்குது. 150 ரூபாய்க்கு கீழே ஒரு பொம்மை கூட கிடையாதுங்க. குட்டி குழந்தைக்கு வாங்கணுன்னா கூட அது 100 ரூபாய் ரேட்டுங்க. ஸோ ஒரு கிளுகிளுப்பு வாங்கினா கூட அது 100 ரூபாய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் கன் வாங்கி கொடுத்தேன். ஒரு வழியாக அவன் ஹாப்பி ஆகிட்டான். அதுக்கப்புறம் சரி ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கடைக்குள்ளே போனோம். கடைக்குள்ளே போனோம் காலிஃப்ளவர் சில்லி இருந்துச்சு. சரி ஓகே ஒரு பிளேட் காலிஃப்ளவர் சில்லி ஆர்டர் போட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய அப்பளம் இருக்குங்க. நான் இங்கே இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பெரிய அப்பளத்தை வாங்கி நான் சாப்பிட்டேன். இது வந்து டெல்லி அப்பளம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன அப்பளம்னு தெரியல. அந்த ஒரு அப்பளமும் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருந்தோம். ஏன்னா இங்கே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. அதனால வெயிட் பண்ணி ஒரு சேரில் உட்காந்துட்டு இருந்தோம். சம்மர் ஃபஸ்ட்டு போய் உட்காந்துட்டான். அவன் கையில் வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கன் தான் நான் வாங்கினோம். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாமே ரொம்ப சூடாகவே தாங்க இருந்தது. டக்கு டக்குன்னு போட்டே தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் அப்பளம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுதான் நான் சொன்ன அப்பளம். I think Delhi அப்பளம் தான் நினைக்கிறேன். அண்ட் அதில் ஒரு மசாலா அப்படியே பெப்பர் மாதிரி தூவி கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க.
அண்ட் ரெண்டுமே நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஒன்று ஆர்டர் போட்டிருந்தோம். அது வர வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ரெடி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கு வீடியோவாக காமிக்கணும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா இது ஒரே ஒரு டேக்கில் போன வீடியோ இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தம்பி இருப்பான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தம்பி இதை வந்து ரோல் பண்ணுறது இன்னொரு தம்பி, இது மாதிரி 2-3 பேர் வந்து பண்ணது தான் இந்த வீடியோ. அவ்வளோ கட் பண்ணி கட் பண்ணி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த பொட்டேட்டோ கட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரோலிங் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இப்போ மசாலா ஊற்றுறாங்களே, இது இன்னொரு தம்பிங்க, மூணாவது தம்பி தான் இது. அதுக்கப்புறம் ஒரு வழியை எண்ணெயில் பொரிச்சு எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் பார்க்கும்போது வந்து ஒரே ஒரு பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் 5 பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் வந்து பண்ணிட்டாங்க. நான் கட் பண்ணி கட் பண்ணி கிளியராக எடுக்கிறதுக்குள்ளே அவங்க 5 ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் தாங்க சாப்பிட்டேன். ஏன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சமாட்ட கொடுத்தேன். இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவோட அந்த மயோனிஸ் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த கடையில் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்கி சாப்பிடும்போது அந்த பொட்டேட்டோ ஃபுல்லாகவே மயோனீஸ் அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சமாட்ட கொடுத்தேன். சமரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சு. அவனும் பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்படியே சாப்பிட்டு முடிச்சு சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஒரு கடை இருந்தது. இந்த ஐஸ்கிரீம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெனிலா சாக்லேட்டும் மிக்சிங் அண்டு அப்படி இல்லைன்னா வெனிலா பட்டர் காய்ச்சி ரெண்டு மிக்சிங். இது ரெண்டில் எது வேணால் வாங்கிக்கலாம். எது வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெனிலா ப்ளஸ் பட்டர் காய்ச்சி இந்த காம்பினேஷனில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். அப்படி சரி ஓகே அப்படியே சாப்பிட்டுட்டே க்ரௌட்லேயே வந்து நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்புனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் ஒரு கடைக்குள்ளே போயிட்டு இயரிங்ஸ், பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் சில ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போயே ரொம்ப இருட்டாயிடுச்சுங்க. இப்போயே 7 o'clock ஆயிடுச்சு. இனிமேல் தான் போய் நான் சாப்பாடே செய்யணும். இன்றைக்கி டின்னர் பார்த்தீங்கன்னா chicken biryani and chicken gravy தான் செய்யலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மார்னிங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிமேல் தான் போய் ப்ரிப்பேரே பண்ணணும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு சாப்பிட போகிறோன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே பாய். இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு அப்படியே வீடியோக்கு லைக் போட்டு போயிடுங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே thank you so much.